டிவிக்கு கரூரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ தானே இந்த காவலர்கள் சரியாக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு காவலர்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டுலாம் வச்சுன்னு இருக்காங்க கவர்மெண்ட் மேலே. உடனே 2 நாள்ல tiruvannamalai யில் வந்து 2 போலீஸ் வந்து ஒரு ஆந்திரா சேர்ந்த 2 பெண்களை வந்து ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ண வன்கொடுமை பண்ணியிருக்காங்க, கற்பழிக்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ். எங்கே தாங்க போகுது நம்ம நாடு? ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டு இந்த பொம்மை ஆட்சி நடத்துபவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் அவங்க எதிர்கட்சி அதனால கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்களுமே ஆட்சிக்கு வந்தால் நாளைக்கு இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குமா என்ன தெரியல. இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பொம்மை அரசாங்கம் தான் இதுவா அப்படின்ட்டு தோணுதுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஊர் tiruvannamalai கோவிலுக்கு இப்போ ஆந்திரா ஜனங்க நிறையா வராங்க போகிறாங்க. ஒரு தாயும் ஒரு பெண்ணும் வந்திருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கே. அவங்கள டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, அது கரெக்டு தான். ஆனால் இதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ எங்கே எது நடந்தாலும் அதுக்கான தீர்வை வந்து உடனே கொடுக்கணும். இந்த மாதிரி முக்கியமாக கவர்மெண்ட் பொறுப்பில் யார் இருந்தாலும், எந்த கவர்மெண்ட் பொறுப்பாக இருந்தாலும் அவங்க லஞ்சம் வாங்கினாங்க, அவங்க மேலே ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குனாக்கா அவங்க மேலே தப்பு இருக்குன்ட்டு டிஸ்மிஸ் பண்ணுங்க. சும்மா சஸ்பெண்ட் 2 வாரம் சஸ்பெண்ட்டு அதுக்கப்புறம் 2-3 வாரம் கழிச்சு திரும்ப வந்து ஜாலியாக அவன் அதே தான் பண்ணிட்டு இருப்பான், அதே தப்பு தான். டிஸ்மிஸ் பண்ணுங்க. இப்போ பண்ணீங்களா இந்த 2 போலீஸை, இந்த மாதிரி இனிமே எல்லாருக்குமே பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அப்படி பண்ணாதான் கவர்மெண்ட்னா ஒரு பயம் வரும் அந்த வேலை செய்கிறவங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிப்பா நான் 4 லட்சம் கட்டேன், 10 லட்சம் கட்டி கவர்மெண்ட் வேலையில் வந்திருக்கேன், அந்த 10 லட்சம் நான் எப்படி சம்பாதிக்கிறேன்? இந்த மாதிரி காசு வாங்கினா தான் சம்பாதிக்கணும்னாக்கா நீ எதுக்குடா கட்டுற? உன்னை யார் கட்ட சொன்னா? நீ படிச்சுட்டு வேலைக்கு போனீங்கன்னா நீ ஏன் காசு கட்ட போற? சும்மா இவராக லஞ்சம் கொடுப்பாரான், போயிட்டு வேலையில் சேர்ந்து போறான், அதே மாதிரி லஞ்சம் வாங்கி இவர் அந்த பணத்தை மீட்டு போகிறான். எதுக்கு தேவையில்லாம? நீ எதுவும் கொடுக்காம போ. உனக்கு அதான் எக்ஸாம் இருக்குல்ல, எக்ஸாம் அட்டன் பண்ணி கரெக்டாக உள்ளே போ. அப்படி போக முடியலன்னா போடா, கவர்மெண்ட் வேலையை வேணான்ட்டு போ, போயிட்டு விவசாயம் பண்ணின்னு இரு. உன்னை யார் அப்படி காசு கட்டி கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு நோவாமல் உட்காந்து சீக்கிரம் செத்து போகிறதுக்கா? வந்து நீ ஃபார்மரிங் பண்ணு. உனக்கு அந்த வேலை கிடைக்கலன்னா உனக்கு தேவை சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு காசு வேணும், அவ்வளோதானே. நீ ஏன் உன் பேர பசங்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிற? நீ முதல்ல உன்னாலேயே ஒரு 70-80 வயசு வரைக்கும் உயிரோட சாப்பிட்டு இருக்க முடியுமா தெரியல. இவர் பேரம்பேத்திக்கு வந்து இப்போவே காசு சம்பளம் இந்த லஞ்சம்லாம் வாங்கி சேர்த்து வைப்பாராம். முதல்ல நம்ம கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்குமா பாருங்க. நம்ம ஆயுட்காலத்தையே நம்மளால ஃபுல்லாக வச்சுக்க முடியல. இன்னும் 2-3 அதாவது இன்னும் கொஞ்ச நாள்லாம் போச்சுனாக்கா, 2-3 தலைமுறையெல்லாம் போச்சுனாக்கா ஆயுட்காலமே 80, 70ன்னு வந்துடும். நம்ம உயிரோடு இருக்கிறது 50 வயசு வரைக்கும் அப்படின்னு தான் மனிதர்கள் உயிர் வாழும் காலம் வந்து 50, 60 வயசாக வந்துடும். அப்போல்லாம் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அப்போல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துடும், சீக்கிரம் செத்தும் போயிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கவர்மெண்ட்னா ஒரு பொறுப்பாக இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு அதை வந்து முன்னாடியே எச்சரிக்கை பண்ணி அதை சேவ் பண்ணுறது தான் கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் இவங்க 2 பேரையும் டிஸ்மிஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரியே கவர்மெண்ட்டை எல்லா விஷயத்துலையும் பண்ணால் வேறு லெவல் கவர்மெண்ட், அப்ரிஷியேட் பண்ணலாம் கவர்மெண்ட்டை.